முன்னால் நிகழ்த்தப்படக்கூடிய குத்பா என்கிற உரையை கேட்டு பயனடைவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாம் என்னும் வாழ்க்கை நெறியை வாரிசு முறையிலே நமக்கு அருளியிருக்கின்றான். இந்த மார்க்கத்தினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மட்டுமே நாம் சிரத்தையோடு கவனமாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வணக்க வழிபாடுகளில் மட்டுமே கவனம் செலுத்துவதற்கு கட்டளையிடாமல் இந்த உலகத்திலும் பல்வேறு காரியங்களை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அந்த காரியங்களிலும் நாம் கவனமாக நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுக்கு மட்டுமே செய்ய வேண்டிய காரியங்களை மட்டும் நமக்கு வலியுறுத்தி சொல்லப்படவில்லை. அதையும் தாண்டி பல்வேறு காரியங்களை இந்த உலகத்திலே ஒரு முஸ்லிம் இப்படி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. அந்த காரியங்கள் எல்லாம் பிற மனிதர்களோடு தொடர்புடையதாக, பிற மனிதர்களோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. அல்லாஹ்வை சம்பந்தப்படுத்தி சொல்லப்படக்கூடிய சட்டத்திட்டங்களை எடுத்து பார்த்தால் மிகவும் குறைவுதான். ஆனால் மனிதர்களோடு ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டங்கள் தான் அதிகம் அதிகம் இருக்கின்றது. இஸ்லாம் சொல்லக்கூடிய சில வணக்க வழிபாடுகள் மட்டுமே நாம நமக்கு செய்யக்கூடிய காரியங்களா இருக்கும். தொழுகை நாம செய்து கொள்ளலாம், நோன்பு நமக்காக நாமே வைத்துக் கொள்ளலாம், ஹஜ்ஜி செய்வது, இது போன்ற சில காரியங்கள் வணக்க வழிபாடுகள் மட்டும்தான் நாம் மட்டுமே தனித்து இறைவனுக்காக செய்யக்கூடிய காரியங்களா இருக்கிறது. ஆனால் மற்ற பல்வேறு காரியங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது பிற மனிதர்கள் நம்முடன் தொடர்பு இல்லாமல் அந்த வன வணக்க வழிபாடுகளை நம்ம செய்ய முடியாது. இஸ்லாம் நமக்கு நிறைய நற்செயல்களை செய்வதற்கு கட்டளையிடுகிறது. தான தர்மம் செய்கிறோம். தான தர்மம் செய்வதற்கு ஒரு மனிதன் தனியாக இருந்தால் செய்ய முடியாது. யாராவது ஒருத்தர் முன்னாடி நிற்கணும். பிற மனிதர்கள் இருந்தாதான் அந்த தான தர்மத்தை செய்து நம்ம நன்மையை அடைய முடியும். அதே போன்று சில நற்பண்புகளையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. இதெல்லாம் செய்யணும், இந்த பண்புகள் உங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லி தருகிறது. அந்த பண்புகள் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு பிறர் இருக்கணும். வேற மனிதர்கள் இருந்தாதான் அந்த பண்புகள் நம்மிடம் இருக்கும்.
நாம உண்மை பேசணும் இஸ்லாம் சொல்லுகிறது. உண்மை பேச வேண்டும் என்று சொன்னா நாம மட்டும் தனியா இருந்தா உண்மை பேச முடியுமா? யாராவது கூட இருந்தாதான் உண்மை பேச முடியும். அதே மாதிரி மோசடி செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிறரை ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது என்று கெட்ட செயல்களிலிருந்து விலக வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. அந்த செயல்களிலிருந்து நம்ம விடுபடணும்னு சொன்னாலும் நமக்கு முன்னாடி யாராவது இருக்கணும், நம்ம கூட பழக்க பழக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கணும், நம்முடைய மனைவி இருக்கணும், மக்கள் இருக்கணும், நண்பர்கள் இருக்கணும், உறவுகள் இருக்கணும், நம்ம ஊர்ல மக்கள் சொந்த பந்தங்கள் இவங்கெல்லாம் இருந்தாதான் நாம யாரையும் ஏமாத்தாம இருக்க முடியும், யாரிடம் பொய் சொல்லாம இருக்க முடியும், யாரிடம் திருடாம இருக்க முடியும், யாருடைய சொத்தையும் அபகரிக்காம இதெல்லாம் செய்யாம இருக்கணும்னு சொன்னா பிற மக்கள் இருக்கணும், பிற மனிதர்கள் இருக்கணும். அப்ப மனிதர்களோடு நம்முடைய தொடர்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் அதிகம் அதிகம் நமக்கு சொல்கிறது. இதையும் வணக்க வழிபாடுகள் மாதிரிதான் இஸ்லாம் எடுத்துக்கொண்டு மறுமையில நமக்கு நன்மையை அள்ளித் தருகிறது. இந்த விஷயங்களை நாம பெருசா கவனம் செலுத்துறது கிடையாது. முஸ்லிம்கள் ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த மாதிரி பிற மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெருசா கவனம் செலுத்துறது கிடையாது. நமக்கு தொழுகை, நமக்கு நோன்பு, இதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று யார் நமக்கு சொல்லி தந்தார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார். அவர்கள் எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதையெல்லாம் சொல்லி தந்தார்களோ இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிற மனிதர்களை நம்ம எப்படி பழகணும்னு சொல்லி சொல்லி தந்திருக்கிறாங்க. பிற மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் சொல்லி தந்திருக்காங்க. அப்ப அதையும் சேர்த்துதான் நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடியதா இருக்கணும். இப்ப இது சம்பந்தமான செய்திகளை நாம அறி அதிகமாக அறிந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். நாம ஏன் வந்து தொழுகை விஷயத்துல உறுதியா இருக்கிறோம், நோன்பு விஷயத்துல உறுதியா இருக்கிறோம், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ரசூல்லா சொல்லியிருக்கான்னு சொல்லி நம்ம உறுதியா இருக்கிறோம். தொழுகையில வந்து ரசூல்லா எப்படி தொழுது காட்டினார்களோ அப்படிதான் தொழுகை நம்ம உறுதியா இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? ஒரு விரல சிக்கிற சுண்ணத்தை கூட நான் விடமாட்டேன், என்னதான் பிரச்சனை வந்தாலும் என்னதான் சண்டை வந்தாலும் நான் கண்டிப்பா விரல சிப்பேன். சொல்றோமா இல்லையா? செய்யறோமா இல்லையா? நெஞ்சிலதான் கை கட்டுவேன், நான் இன்னைக்கு என்னதான் எதிர்த்தாலும் ஊரை விட்டு நீக்கினா கூட நான் அதை செய்வேன். ஏன் சொல்லி செய்யறோம்? ஏன் இதை நம்ம எதிர்த்து நிக்கிறோம்? அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு இப்படிதான் வழிகாட்டி இருக்கிறார்கள், அதனாலதான் நம்ம நிக்கிறோம். இப்ப இதே மாதிரிதான் பிற விஷயமும் அல்லாஹ் ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்காங்க, இப்படி இப்படிதான் இருக்கணும். சில விஷயங்கள்ல பிற மனிதர்களோடு இப்படி இருக்கணும்னு கட்டளையிட்டு இருக்கிறான். ரசூலுல்லாவும் அதே சொல்லி தந்திருக்காங்க. இதையும் சேர்த்துதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அமல்படுத்தக்கூடியதா இருக்கணும். அந்த தொழுகை விஷயத்துல, நோன்பு விஷயத்துல, மற்ற இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் எவ்வளவு உறுதி இருக்குதோ அதே உறுதி பிற மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு வராததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம அது சம்பந்தமான செய்திகளை அதிகம் தெரியாதது ஒரு காரணம். இதெல்லாம் சொல்லி தந்தவங்க இதை பெருசா சொல்லி தரல. எவ்வளவுதான் மார்க்க விஷயத்துல ஊறி போறவங்களா இருந்தா கூட மற்ற மனிதர்கள் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப பொறுப்போக்கா தான் இருக்கிறாங்க. அவர்கள் விஷயத்தை எப்படி நடக்கணும் என்பதை வந்து ரொம்ப கவனமற்றதா இருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா ஒரு உடன்படிக்கையை எடுத்துக்கொள்வோமே.
பிற மனிதர்களோட நம்ம உடன்படிக்கை செய்யறோம், ஒப்பந்தம் செய்யறோம், அக்ரிமெண்ட் போடுறோம், வாக்குறுதி கொடுக்குறோம். அதை நம்ம கரெக்டா நிறைவேற்றுறோமா? ஒரு முஸ்லிமா இருக்கக்கூடியவர், ஒரு தௌஹீத்வாதியா இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த விஷயத்தை ரொம்ப கவனமற்ற இருக்கக்கூடியவரா இருக்க நம்ம பார்க்க முடியும். அதுலயும் குறிப்பா வேண்டப்பட்டவர்கள், சொந்தக்காரங்கள்னா கூட ஓரளவு அந்த உடன்படிக்கையை நம்ம நிறைவேற்றுவோம். தெரியாதவர்களா இருந்தா, எதிரியா இருந்தா, மாற்று மதத்தை சார்ந்தவர்களா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? இவங்க கூட நம்ம உடன்படிக்கை நிறைவேற்றணுமா அப்படிதான் நினைக்கிறோம். எதிரிட்ட போய் நம்ம உடன்படிக்கை சரியா நிறைவேற்றணுமா? மாற்று காப்பிட்ட போய் நம்ம நிறைவேற்றணுமா? அவன் தான் அல்லாஹ்வை நம்பாதவனாச்சேன், அவன்கிட்ட நம்ம நம்ம உடன்படிக்கையை சரியா நிறைவேற்றணுமான்னு சொல்லி அதுல நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். அதை ரொம்ப கவனம், இது ஒரு பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறதே இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை முன்னுதாரணமா காட்டி தந்திருக்கிறாங்க. பிற சமூக மக்களா இருந்தால் கூட, நம்ம கொல்ல வரக்கூடிய எதிரியா இருந்தா கூட, அவன்கிட்ட ஒரு நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டோம், ஒரு உடன்படிக்கையை செய்துட்டோம், ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அதை உயிரை போனா நிறைவேற்றணும் அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்ம அந்த உடன்படிக்கையை மீறக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹ் நமக்கு உறுதியாக நமக்கு வழிகாட்டி தந்திருக்காங்க. அது நம்ம தெரிந்து கொள்ளாதனாலதான் பிற சமூக மக்கள் மத்தியில வந்து இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றாமலே இருந்தான். இதுவே நம்ம இஸ்லாத்தின் பக்கம் பிற மக்கள் வராததுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. முஸ்லிம்கிட்ட நாணயம் இல்லை, நேர்மை இல்லைன்னு சொல்லி பிற மக்களை நம்மளை தூக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் இந்த உடன்படிக்கை விஷயத்திலே இருக்க மாட்டாங்க. ஒரு ஒப்பந்தம் செய்த ஒரு நிறுவனத்துல இருக்கிறோம், ஒரு ஒரு இயக்கங்கள்ல இருக்கிறோம், ஒரு கட்சியில இருக்கிறோம், அதை நம்ம ஏதாவது ஒரு ஒப்பந்தம் செய்திருப்போம், ஒரு உடன்படிக்கை செய்திருப்போம், ஒரு வாக்குறுதி கொடுத்திருப்போம், அதை நிறைவேற்றுவதில் வந்து ரொம்ப பின்தங்கி போயிருக்கிறோம். அதை சொல்றதை வந்து மீறக்கூடியவளா இருக்கிறோம், வாக்கு கொடுத்தா மாறு செய்யக்கூடியவளா இருக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கொல்வதற்கு துணிந்த எதிரிகளாக இருந்த பிறகு கூட அவர்களிடம் ஒரு ஒப்பந்தம் வச்சோம்னா அந்த ஒப்பந்தத்தை எப்படியாவது நிறைவேற்றணும் என்று அவ்வளவு உறுதியா நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அந்த பத்ர் போர்க்களத்தை நம்ம அறிந்திருப்போம். பத்ர் போர்க்களம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த போர்க்களம் என்று சொன்னால் அதுல கலந்து கொண்டவர்கள் அனைவருக்குமே சொர்க்கம். இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே ரசூலுல்லாஹ் சில பேரை தான் வந்து பெயரை குறிப்பிட்டு, சில மக்களை குறிப்பிட்டு இவர்கள்லாம் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் சொல்லி நன்மாராயம் கூறியிருக்காங்க. பத்து சஹாபாக்களுக்கு பேரா சொல்லி அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, இவர்கள்லாம் சொர்க்கத்தில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பேரையா பத்து பேர் பேரை குறிப்பிட்டாங்க. அதே மாதிரி பொதுவாகவே பத்ர் போர்க்களம், ஏன்னா அது முக்கியமான போர்க்களம், இஸ்லாத்தை அழிப்பதற்காக, முஸ்லிம்களை ஒழிப்பதற்காக சிறு படையாக இருந்த முஸ்லிம்களை பெரும்படை தாக்க வந்த சூழ்நிலை. அந்த நேரத்துல உயிரை கொடுத்து அந்த போர்க்களத்துல பங்கெடுக்க வேண்டும் என்று முன்வருவது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த போர்க்களத்துல யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சிறப்பிச்சு சொன்ன ஒரு போர்க்களம் வந்து பத்ர் போர்க்களம். இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நடந்த போர்க்களம். அந்த போர்க்களத்துல ஹுதைபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவரு பங்கெடுக்கல. ஆனா அவர் முஸ்லீமா தான் இருந்தாரு, அங்கதான் இருந்தாரு. ஆனா அவர் அந்த போர்க்களத்துல பங்கெடுக்கல. அப்ப அவருடன் ம- மற்ற சஹாபாக்கள் கேட்கிறாங்க, பிற்காலத்துல கேட்கிறாங்க, நீங்க ஏன் பத்ர் போர்க்களத்துல பங்கெடுக்கல? எவ்வளவு முக்கியமான போர்க்களம் இது, பங்கெடுக்க வேண்டியது ஒரு நிர்பந்தமான நிலைமை இல்லையா? நீங்க ஏன் அந்த போர்க்களத்துல பங்கெடுக்கவில்லை என்று சொல்லி அந்த ஹுதைபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிச்சப்போ அந்த ஹுதைபா சஹாபி சொல்றாரு, நான் அஹ், மக்கால இருக்கும் பொழுது, மெக்கால இஸ்லாத்தை தழுவதற்கு முன்பு நான் மதீனால இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பற்றி இஸ்லாத்தை பற்றி கேள்விப்பட்டு நானும் இஸ்லாத்தை தழுவிட வேண்டும் என்று ஆர்வப்பட்டு என்னுடைய தந்தையை அழைத்து கொண்டு யாருக்கும் தெரியாம மக்கால இருந்து ஒரு கிளம்பி வர்றாரு. வந்தா குறைஷிகளுக்கு இவர் கிளம்பி போறது தெரிஞ்சுது, இவர் இஸ்லாத்தை தழுவதான் போறாரு, முஸ்லீமா மாறலாம்னு நினைச்சு போறாரு, இவரை விடக்கூடாது என்று சொல்லி வழி மறிச்சு அவர் அப்பாவையும் மகனையும் புடிச்சு கொண்டு வந்துடுறாங்க. புடிச்சு கொண்டு வந்து எங்க போறீங்கன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே இவர் என்ன பண்ணாரு, சொன்னா கொன்றுவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால உயிருக்கு பயந்து எனக்கு மதியாத ஒரு வேலை இருக்குது, எனக்கு தேவையை நிறைவேற்ற வேண்டியிருக்குது, ஒரு காரியமா போறேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் சொல்றாரு. ஆனா குறைஷிகள் நம்பல, நீங்க இஸ்லாத்தை தழுவதான் போறீங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள போறீங்க, முகமதை சந்திச்சு முஸ்லீமா மாற போறீங்க, உங்களை விட மாட்டேன்னு சொல்றாங்க. உடனே இவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல உண்மையா நாங்க வேற வேற விஷயமா தான் போறோம், ஆனா போறது இஸ்லாத்தை தழுவுறதுதான், ஆனா உயிரை காப்பாத்துறதுக்கு போய் சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த குறைஷிகள் சொல்றாங்க, நாங்க அப்ப நம்புறதா இருந்தா நீ என் கூட ஒரு ஒப்பந்தம் செய், ஒரு உடன்படிக்கை செய். என்ன உடன்படிக்கை என்று சொன்னால், நீ அங்க போய் முஸ்லீமா மாறியோ மாறாம போறியோ, நீ என்ன செய்ய போறியோ எங்களுக்கு தெரியாது, ஆனா எங்களுக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா நீ எங்ககிட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்கணும், ஒரு உடன்படிக்கை செய்யணும். என்ன உடன்படிக்கை என்று சொன்னால், நீ அங்க போய் முஸ்லீமா மாறினாலும் மாறாவிட்டாலோ, முஸ்லீமா ஒருவேளை மாறிவிட்டால் கூட அங்கிருந்து முகம்மது ஒரு கட்டத்துல எங்க மீது போர் தொடுக்க வருவார், ஏதாவது போர்க்களம் வரும், அந்த போர்க்களத்துல நீ முகம்மதின் பக்கம் நிற்க கூடாது என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் பண்ணி எனக்கு உறுதிமொழிந்தார். அந்த உடன்படிக்கையை செய்துவிட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியம் பண்ணி நீ முகம்மதுக்கு ஆதரவாக எங்களுக்கு எதிராக போர்க்களத்துக்கு நீ வரக்கூடாது என்று எங்களுக்கு உடன்படிக்கை செய்து சத்தியம் பண்ணி போ என்று அந்த குறைஷிகள் வந்து உடன்படிக்கை செய்து அவர் சத்தியம் பண்ண சொல்லி அனுப்பிடுறாங்க. இவர் இந்த மக்க மதீனாவுக்கு வர்றாரு, வந்து அவர் இஸ்லாத்தை தழுவுறாரு, அவர் தந்தையை தழுவுறாங்க. தழுவுன பிறகு போர்க்களம், அந்த பத்ர் போர்க்களம் வருது, இவர் கிளம்புறாரு. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட போய் இந்த விஷயத்தை சொல்றாரு, யார ரசூலுல்லாஹ், நான் இப்படி ஒரு அஹ், ஒரு ஒப்பந்தம் உடன்படிக்கை செய்திருந்தேன், மக்கா குறைஷிகள் தான், நான் இந்த ஊருக்கு வந்து இஸ்லாத்தை தழுவிட்டேன் சொன்னால் திரும்ப போரை சந்திக்கும் போது குறைஷிகளுக்கு எதிராக நான் நிற்க கூடாது, உங்களுக்கு ஆதரவாக உங்களை நிற்க கூடாது, இப்படி ஒரு உடன்படிக்கை நான் அவங்ககிட்ட அல்லாஹ்வுமே சத்தியம் பண்ணி நான் செய்துட்டு வந்துட்டேன், நான் என்ன பண்ணேன்? அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட போர்க்களத்துக்கு பத்ர் போர்க்களத்துக்கு செல்லும் பொழுது அவர் சொல்றாரு, சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நஃபீலஹு ஃபீ அஹதியும், நீ என்ன ஒப்பந்தம் உடன்படிக்கை செய்தியோ அதை நிறைவேற்றி நீ போயிரு, இந்த போர்க்களத்துல நிக்க வேண்டாம், நீ போயிரு அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவது உண்மையில் கடமையா இருக்கிறது. உடன்படிக்கை செய்துவிட்டு அதை நீ மாறக்கூடாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்க்களத்துல கூட, அந்த இக்கட்டான நிலைமையில கூட அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற சொல்றாங்க. யாருக்கான உடன்படிக்கை? ரசூலுல்லாவுக்கு எதிராக ரசூலுல்லாவை கொல்வதற்கு படை திரட்டி வரக்கூடிய அந்த போர்க்களத்தை சந்திக்க வரக்கூடிய அந்த எதிரிகளுக்கு எதிரான ஒப்பந்தம், எதிரிகளுக்கு கூட நடந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தமா இருந்தா கூட ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அவனுங்க கூட நடந்த ஒப்பந்தம் தான், இவனுங்களை நம்ம மதிக்கணுமா, அவனுங்க எப்படிப்பட்ட நம்ம கொல்ல வர்றாங்க, அதெல்லாம் நிறைவேற்ற வேணாம், போர்க்களத்துக்கு வான்னு சொல்லியிருக்கிறான். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, உடன்படிக்கை நிறைவேற்றணும், ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும், வாக்குறுதி மீறக்கூடாது, நீ சொன்னதை செய்ய வேண்டும் என்று சொல்லி, நீ வேண்டும் என்றால் போய் உட்கார்ந்து துவா செய், முஸ்லிம்கள் ஜெயிக்க வேண்டும், முஸ்லிம்கள் வெற்றி பெற வேண்டும் என்று துவா செய்வதற்கு உனக்கு அனுமதி இருக்கு என்று சொல்லி அந்த சஹாபியை திரும்ப அனுப்புறாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒரு வழிகாட்டு ரசூலுல்லாஹ் தந்திருக்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் வந்து உடன்படிக்கையை மீறக்கூடாது என்பதில் வந்து ரசூலுல்லாஹ் ஒரு முன்மாதிரியா இந்த இடத்துல வழிகாட்டுறாங்க. ஒரு அபு சா அபு ராஃபி என்று சொல்லக்கூடிய சஹாபி அந்த காலகட்டத்தில் மக்காவுக்கு மதீனாவுக்கு இடையில கடித போக்குவரத்துல நடந்துகிட்டு இருக்குது. இப்ப போர்க்களம் சம்பந்தமாட்டு பிரச்சனைகள் சம்பந்தமாட்டு கடித போக்குவரத்து நடக்குது. அப்ப அபு ராஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவர் அங்க அவரது கடிதத்தை கொண்டு வந்து அங்க மக்காவிலிருந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து இங்க தங்கி இருக்கிறார் மதீனால. தங்கி இருந்து முஸ்லிம்களுடைய பழக்க வழக்கங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்க வழக்கங்கள், வணக்க வழிபாடுகள் இதெல்லாம் பார்த்து அவர் ஈர்க்கப்படுறார். ஈர்க்கப்பட்டு அவர் இஸ்லாத்தை தழுவிடலாங்கிற ஒரு நிலைக்கு வந்தார். முஸ்லிமா மாறிடலாம், இவ்வளவு அழகா இவருடைய வணக்க வழிபாடுகள் இருக்குது, இவருடைய பழக்க வழக்கங்கள் எப்படி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பார்த்து அதுல வியந்து போய் இஸ்லாத்தை தழுவுவதற்கு அவரு நினைக்கிறார். நினைச்சு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, யார சொன்னா நான் இஸ்லாத்தை தழுவ போறேன், நான் முஸ்லீமா மாற போறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ முஸ்லீமா மாறிடு, அங்கேயே இருந்துக்குன்னு சொல்லல. அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க, நீ என்ன காரியத்துக்கு வந்திருக்கிற, என்ன சொல்லிட்டு அங்கிருந்து வந்திருக்கிற, என்ன வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கிருந்து வந்திருக்கிற, அங்க போய் முகமதுவை சந்தித்து இந்த கடிதத்தை கொடுத்து அதற்கான பதிலை வாங்கிவிட்டு நான் திரும்ப வருவேன் என்று சொல்லிட்டு தான் வந்திருக்கிறார். ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு வந்திருக்கிறார். உன்னை நம்பி இங்க அனுப்பியிருக்கிறாங்க. உன்னை நம்பி இங்க அனுப்புனவங்களை நீ ஏமாற்றக்கூடாது, அவங்கள்ட்ட செய்த உடன்படிக்கை நீ மீறக்கூடாது. நீ வேண்டும் என்று சொன்னால் என்னிடமிருந்து பதிலை வாங்கி கொண்டு போய் திரும்ப அவங்கள்ட்ட ஒப்படை ஒப்படைச்சுக்கிட்டு அங்கேயே கொஞ்ச காலம் இரு, மக்காலேயே இருந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு இஸ்லாத்தை தழுவ வேண்டும், முஸ்லிமா மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது என்று சொன்னா திரும்ப ரிட்டர்ன் வா, நீ இஸ்லாத்தை தழுவி கொள்ளலாம், இங்கே இருந்து கொள்ளலாம், அது உனக்கு சாதகமா இருக்கும், அதுதான் சிறந்தது, வாக்குறுதியை மீறக்கூடாது என்று சொல்லி அந்த மனிதரிடம் வந்து அறிவுரை சொல்றாங்க. உடன்படிக்கையை மீறிவிடக்கூடாது, ஒப்பந்தத்தை மீறிவிடக்கூடாது, வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதருக்கு அறிவுரை கூறி அவரிடம் பதிலை சொல்லி அனுப்பி விடுறாங்க. அவரு போறாரு, ஊருக்கு போறாரு, மக்காவுக்கு போயிறாரு, அந்த பதிலை கொடுத்தாரு, கொஞ்ச நாள் இருக்கிறாரு, அவருக்கு முடியல, நான் இஸ்லாத்தை தழுவிடுறேன், முஸ்லீமா மாறிடுறேன், எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி ரிட்டன் திரும்ப மதீனாவுக்கு வந்து முஸ்லீமா மாறிடுறாரு. இது நடந்த சம்பவம். இப்ப இதுல நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் வந்து ஒப்பந்தத்தை மீறக்கூடாது. வாக்குறுதி ஒருத்தருக்கு நம்ம கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதுல இருந்து நம்ம என்றைக்குமே த- தழுவி ந- நழுவிடக்கூடாது, தவறிடக்கூடாது. நம்ம மக்கள்கிட்ட இது ரொம்ப சாதாரணமா இருக்குது. ஒரு கடையை ஒருத்தர் நம்பி ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வாடகைக்கு விட்டா கூட ஒரு பத்து வருஷம் இருந்துகிட்டு இது ஏன் கடைதான் சொல்லக்கூடிய மக்களை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? முஸ்லிமா இருந்தா கூட எதிர்த்து பேசக்கூடியவங்களை பார்க்க முடியாது. என்ன செய்வதை பார்க்கலாம், நான் எனக்கு உரிமை இருக்குது, நான் இவ்வளவு நாள் இருந்திருக்கிறேன்னு சொல்லி சண்டை போட்டு அதிலிருந்து ஏதாவது த- நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்காதா என்று பார்க்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அது ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை. தொழுதான் நோன்பு வைக்கிறோம், வணக்க வழிபாடுகள் செய்யறோம், அது மட்டும் நமக்கு போதும், இந்த மாதிரி காரியங்கள் நமக்கு தேவையில்லை. நம்பி ஒருத்தர் கடன் கொடுக்க முடியல, நம்பி ஒருத்தர் ஒரு பொ- பொருளை ஒப்படைக்க முடியல, திரும்ப தருவாங்களா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஏன் வருது? நிறைவேற்ற மாட்டான் என்ற அந்த எண்ணம் நமக்கு வரனால்தான் தந்தவங்களுக்கு அந்த சந்தேகம் வருது. அப்ப இந்த உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்து ஒரு முஸ்லிமுக்கு கண்டிப்பா இருக்கணும். அது ஒரு தௌஹீத்வாதி, ஒரு ஏகத்துவவாதியா இருந்தார் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையும் அந்த உடன்படிக்கையை மீறக்கூடாது, வாக்குறுதியை மாறக்கூடாது, சொன்ன பேச்சு மாறக்கூடாது. நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அது செய்ய மாட்டேன் என்று மாறுவது வந்து அந்த உடன்படிக்கையை மீறுது, வாக்குறுதி மீறுது. இதெல்லாம் வந்து மறுமையில நமக்கு பாதகமா அமையும் என்பதை ஒரு முஸ்லீம் கண்டிப்பா அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடன்படிக்கை விஷயத்துல இவ்வளவு கவனமா இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள், நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, ஹுதைபா ஹுதைபியா உடன்படிக்கை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முஸ்லிம்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்திய உடன்படிக்கை. யாரா இருந்தா கூட இந்த மாதிரி உடன்படிக்கையை சம்மதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நெருக்கடியான சூழ்நிலையில ஏற்படுத்தப்பட்ட அந்த உடன்படிக்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ், ம- மக்காவுக்கு உம்ரா செய்வதற்காக இஹ்ராம் கட்டி கொண்டு சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு குர்பானி பிராணிகளை அஹ், அழைத்துக் கொண்டு அவங்க வந்துடுறாங்க. இங்க வர்ற வழியிலே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு பயம் மாதிரி, ஒரு ஒரு நெருடல் மாதிரி ஆயிருது. போனா அங்க ஏதாவது போர் நடக்குமா, அவங்க அந்த மக்கள் குறைஷி மக்கள் மக்கா காத்துல நம்மளை அனுமதிப்பாங்களா உம்ரா செய்வதற்கு என்று அவர்களுக்கு ஒரு பயம், சின்ன ஒரு பயம் இருக்கதான் செய்யுது. அந்த பயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அந்த ஒரு வார்த்தை மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடியுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஒரு பிராணி, ஒரு கஸ்வா என்று சொல்லக்கூடிய ஒட்டகம், அந்த ஒட்டகத்துல தான் அவங்க பிரயாணம் பண்ணி வர்றாங்க. அவங்க வளர்த்துற ஒட்டகம், அந்த ஒட்டகம் நெருங்க நெருங்க அது போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது, அது நிக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ தள்ளி விட்ட பிறகு கூட அது போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது. சஹாபாக்கெல்லாம் சத்தம் போடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை கட்டுப்பட மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒட்டகத்தை சத்தம் போடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், அமைதியா இருங்க, ஹபிசகா ஹிபுசுல் ஃபீல், ஹபிசகா ஹிபுசுல் ஃபீல், யானை படையை யார் தடுத்தானோ அவன் தான் இதையும் தடுக்கிறான். யானைப்படையை யார் தடுத்தான்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தைய தலைமுறை அவங்களுடைய மூதாதையர் காலத்துல ஒரு யானைப்படை மக்காவை கௌபத்துலாவை தாக்குறதுக்கு வருது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பறவைகள் மூலமாக அந்த படையை செல்ல விடாமல் தாக்குதல் நடத்த விடாமல் தடுத்து விரட்டி அடிக்கிறான். அப்புறம் அல்லாஹ் வந்து அந்த யானைப்படையை தடுத்து விரட்டி அடிக்கிறான். அந்த அல்லாஹ் தான், அந்த இறைவன் தான் இந்த ஒட்டகத்தையும் போக விடாம தடுக்கிறான் என்று ரசூல்லா அந்த இடத்த சொன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரசூல்லாவுக்கு வந்து அல்லாஹ் ஒரு குறிப்பு கொடுக்குற மாதிரி ரசூல்லா விளங்குறாங்க. ஏன்னா கௌபத்துல்லால மஸ்ஜிதுல் ஹராம்ல ரத்தம் ஓடிடக்கூடாது, போர் நடந்துடக்கூடாது, யுத்தம் நடந்துடக்கூடாது, அதன் மூலமா மக்களுடைய தலைகள் உருண்டக்கூடாது என்று சொல்லி ரசூல்லா அந்த இடத்துல பயப்படுறாங்க. இந்த போரே வேண்டாம், போர் இல்லாம பிரச்சனை இல்லாம நம்ம அந்த உம்ராவை நிறைவேற்றணும் என்று ரசூல்லா விருப்பப்படுறாங்க. இதே மாதிரியான பயம் வந்து மக்கால இருந்த குறைஷிகளுக்கு இருந்தது. அவன் என்ன பயந்தான்னா, ரசூல்லாவுடைய படை இப்ப பெரிய படையா மாறிட்டுது, உள்ள நுழைஞ்சிட்டாங்க, நம்ம அமைதி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி உம்ராட்சியை அனுமதிச்சுட்டோம்னா இவங்க உள்ள வந்து நம்மள தாக்குதல் நடத்திடுவாங்க அப்படின்னு அவன் பயப்பட்டான். அவன் பயப்பட்டு அவன் உள்ள விடக்கூடாது, இவங்களை அனுமதிக்க கூடாது என்று அவன் நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு அவன் கருத்து சொல்றான். இப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது இறுதியாக சமாதானமா போயிடலாம் அப்படின்னு ரசூல்லாவுக்கே ஒரு முடிவு வருது. ரசூல்லாவை பொறுத்த வரைக்கும் எந்த எல்லைக்கும் போய் ரத்த ரத்த ஆறு ஓடிடக்கூடாது, யுத்தம் நடந்துடக்கூடாது என்று நம்ம நிறைவேற்ற வேண்டும், உம்ராவை நிறைவேற்ற வேண்டும் என்பதால் ரசூல்லா ஒரு கவனமா இருந்தாங்க. இப்ப அதுக்காக பேச்சுவார்த்தைக்காக சுஹைல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவருக்கு வந்து நாவன்மை மிக்க, நல்ல பேச்சாற்றல் மிக்கவர், சாதகமா சில ஆட்கள் பேசுவாங்கல்ல, ரெண்டு பேருக்கும் சாதகமா பேசி எடுத்து சமாசத்தை உண்டு பண்ற மாதிரியான ஒரு ஒரு டிஃபரெண்டான ஆளு அவர் சுஹைல் என்று சொல்லக்கூடியவர். அவரை அனுப்பி வச்ச உடனே அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி அதுல சில கோரிக்கைகளை வைக்கிறார். அவர் வச்ச முதல் கோரிக்கையே சஹாபாக்கள் எல்லாம் கொதிச்செழுத வச்சது. சஹாபாக்கள் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது கோரிக்கை வைக்கிறார். இந்த வருஷம் உங்களை உம்ரா செய்ய அனுமதிக்க முடியாது, நீங்க திரும்ப போயிருங்கன்னு சொல்றாங்க. உம்ரா செய்ய அனுமதிக்க முடியாது, நீங்க போயிருங்க திரும்ப அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்த வருஷம் வேணா உங்களுக்கு உங்களுக்கு தரலாம், உம்ரா செய்து அனுமதி தரலாம், இந்த வருஷம் முடியாதுன்னு சஹாபாக்கள் எல்லாம் டென்ஷன் ஆயிரும், எல்லாருமே கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இந்த போர் தான், போர் செய்தால் நாங்க உம்ரா செய்வோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சஹாபாக்கள் கோபத்தை இருக்காங்க. ரசூல்லா அமைதிப்படுத்துறாங்க. ரசூல்லாவை பொறுத்த வரைக்கும் போர் வந்துடக்கூடாது, அதனால இந்த வருஷம் போனாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் நம்ம உம்ரா செய்து அனுமதி கிடைக்கல, அதையாவது நம்ம பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லி அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். குறைசிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பயந்துட்டோம், அனுமதிச்சா கோழை நினைச்சுவாங்க, அந்த கேவலமாயிடக்கூடாது என்று அந்த ஒரு மதிப்புக்காக வேண்டி அதை அனுமதிக்கல. ரசூல்லாவை பொறுத்த வரைக்கும் போர் வர வேண்டாம், ஹரம்ல வந்து ரத்தம் ஓட வேண்டாம் என்று அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரெண்டாவது அடுத்ததா கோரிக்கை வைக்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்கால இருந்து மதீனாவுக்கு யாராவது வந்தாங்கன்னு சொன்னா அவங்களே எங்கிட்ட ஒப்படைச்சிடணும். இது ரெண்டாவது கோரிக்கை. இதுக்கும் சஹாபாக்கள் யாருமே ஒத்துக்கல. அது எப்படி நம்மளை நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அங்கிருந்து வர்றாங்க, அவங்களை எப்படி அவங்கள்ட்ட ரிட்டர்ன் ஒப்படைக்க முடியும்? திரும்ப ஒப்படைச்சு அவங்க கொன்னு போடுவாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க அவங்களுக்கு பிடிக்காது என்று சஹாபாக்களுக்கு விருப்பம் இல்லை. ரசூலுல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்று எழுதுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் அங்கிருந்து ஓடி வந்துடுறாரு. மக்கா குறைஷிகள் சைடுல இருந்து ஒருத்தர் ஓடி, யாருன்னு பார்த்தா அந்த ஒப்பந்தம் பேச வந்தார்ல சுஹைல், அவருடைய மகன் அபூஜந்தல். மகனே ஓடி வந்துட்டாப்ல. ஒப்பந்தத்துக்கு வந்தவருடைய மகனே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் இந்த பக்கம் ஓடி வந்துடுறேன். இவர் சுஹைலுக்கு ஒண்ணு செய்யுங்க, சுஹைல் உடனே சொல்ல அவரை எங்கிட்ட ஒப்படைக்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒப்பந்தம் தான் சைன் பண்ணலையே, எழுதவே இல்லையே, அதுக்குள்ளாடி நாங்க எப்படி ஒப்படைக்க முடியும், அதெல்லாம் ஒப்படைக்க முடியாது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த சுஹைல் அது ஒப்பந்தம் நான் பேசியாச்சு இல்ல, எழுதாட்டா கூட அவர் ஒப்படைக்க, நீங்க ஒப்ப ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவீங்களா, உடன்படிக்கை நிறைவேற்றுவீங்களா என்பதற்கு முன்னுதாரணமா இதை நீங்க செய்து காட்டுங்க, அப்பதான் நாங்க ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி சுஹைல் என்பவர் சொல்றாரு. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் வேற வழி இல்லை, இந்த ஒரு ஆளுக்காக வேண்டி நம்ம போற யுத்தத்தை சந்திக்க வேண்டியதாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை, அந்த அபூஜந்தரை ரிட்டன் அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அந்த அபூஜந்தர் திரும்ப போனார், அவர் என்ன ஒப்படைச்சிட்டீங்களா, நான் போக மாட்டேன்னு போய் அங்க போனாரு. போனவர் திரும்ப ஓடி வந்ததாட்டெல்லாம் வரலாறுகள் இருக்குது. அவரு அவர் ரெண்டு பேரும் புடிச்சிட்டு போனதாகவும், புடிச்சிட்டு போன டைம்ல வந்து அவர் அந்த ரெண்டு பேர்ட்டு சொல்றாரு, உங்க வாழ் நல்ல சூப்பரா இருக்குது, நல்ல விட்டுதான் பாக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மக்கள் வந்து அந்த வாழை ரிட்டன் அவர் கையில கொடுக்குறாங்க. அவர் வந்து தெரியாம அவர் அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெட்டிக்கிட்டு திரும்பவும் ஓடி வந்துடுறாரு. திரும்பவும் மதீனாக்கு ஓடி வந்துடுறாரு. திரும்பவும் அந்த மக்கள் வந்து அவரை தாங்கன்னு கேட்கிறாங்க. ரசூல்லா பார்த்தாங்க, இவர் ஒரு விவகாரமான ஆளா இருக்கிறாரு, இவரை நம்ம இங்க வச்சுட்டு இருந்தோம்னா பிரச்சனையா மேல மேல பெருசாக்கிடுவாருன்னு சொல்லி அவரை இங்க இங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவரை அனுப்பிட்டாங்க. அவர் வேற பகுதிக்கு ஓடிடுறாரு இந்த அபூஜந்தர்ன்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுறதுல வந்து அந்த நேரத்துல எழுதுறதுக்கு முன்னாடியும் சரி, எழுதுன பிறகும் சரி, அவர் வந்த பிறகு உடன்படிக்கை போட்டாச்சு. போட்டோம்னு சொன்னா அது என்ன பாதிப்பு நமக்கு ஏற்படுத்தினாலும் அதை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுறாங்க. சஹாபாக்கள்லாம் அதை விருப்பப்படவே இல்லை. எந்த அளவுக்கு விருப்பப்படலைன்னா, ரசூலுல்லாஹ் வாங்க நம்ம போலாம், வந்தாச்சு, இந்த இடத்துல ஹுதைபியால வச்சு நம்ம அந்த குர்பானி பிராணிகள்லாம் அறுத்துருவோம், அறுத்து இங்க வச்சு மொட்டை அடிச்சுட்டு நம்ம ரிட்டர்ன் கிளம்பிடுவோம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாருமே கேட்கல, பேசாம இருக்கிறாங்க. சஹாபாக்கள் என்பவர்கள் வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் உடனே நிறைவேற்றக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பவர்கள் சஹாபாக்கள். அப்படிப்பட்டவர்களே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க மொட்டை அடிச்சுட்டு குர்பானி பிராணிகள்லாம் குர்பானி கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோம்னு சொல்றாங்க. அவங்க பேசாம இருக்காங்க, செய்ய முடியாதுங்கிற தோணையில இருக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்காங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் அந்த உடன்படிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நம்ம அடம் பிடிச்சாலும் அதை மாத்த சொல்லணும்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் உடன்படிக்கையே போட்டுட்டா ஏதாவது மாத்துவாங்களா? கோரிக்கையை கொடுத்தாச்சுன்னா, வாக்குறுதியை கொடுத்தாச்சுன்னா மாறி செய்வாங்களா? அதுல உறுதியா இருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி வர்றாங்க, அவங்க உம்மு சலமா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யாரும் கேட்கிற மனநிலை இல்ல, நீங்க சொன்னாலும் அவங்க வரமாட்டாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல நீங்க மொட்டை அடிச்சு குர்பானி பிராணிய வந்து குர்பானி கொடுங்க, அப்பதான் அவங்க செய்வாங்க, இல்லைன்னா அவங்க அப்படியே தான் இருப்பாங்க ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் உடனே அந்த இஹ்ராம களைஞ்சி அதை மொட்டை அடிச்சு குர்பானி கொடுத்து அவங்க அந்த கா- காரியத்தை நிறைவேற்றுறாங்க. உடனே அவ்வளவு சஹாபாக்களும் அந்த காரியத்தை நிறைவேற்றி நம்ம வரலாறு பார்க்க முடியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயல்பாடுகள் நமக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, உடன்படிக்கை ஒருத்தர் நம்ம போட்டு விட்டோம்னா எந்த சூழ்நிலையில வந்து மாறு செய்யக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து உயிரே போகிற நிலைமை வந்தா கூட, நமக்கு பெரிய பாதிப்பை உண்டாகக்கூடிய நிலைமை வந்தா கூட, ஒரு வாக்குறுதி ஒரு உடன்படிக்கை ஒருத்தர் நம்ம செய்துட்டோம்னு சொன்னா, ஒரு ஒப்பந்தம் நம்ம போட்டோம்னு சொன்னா, அது எந்த சூழ்நிலையும் நம்ம அதிலிருந்து மாறு செய்யக்கூடாது. அதை நிறைவேற்றுவது வந்து ஒரு முஸ்லிம் மீது கண்- கண்டிப்பான ஒரு செயலா இருக்கிறது. என்னைக்குமே அது மாறு செய்யக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கை முறையிலிருந்து நம்ம கவனித்துக் கொள்ளலாம். அந்த உடன்படிக்கைகளை எல்லாம் இப்படி நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வான் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.